அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இஸ்லாம் எந்த அளவுக்கு எங்களுக்கு சொல்லித் தருகிறதுன்னா, மிருகங்களோட நடக்கிற முறை, மிருகங்களோட, மிருகத்துக்கு கூட நோவினை செஞ்சிடாது. அது நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வோட படைப்பு. சும்மா போற ரோட்டால போற நாய்க்கு கல் அடிக்கிறல்ல, பூனை எடுத்து வீசுறல்ல. ஹதீஸ்ல வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பொம்பளை இருந்த, எப்படிப்பட்ட பொம்பளை தெரியுமா? நல்ல ஆபிதாவான பொம்பளை, தொழுகையாளி, நல்ல அமல் இபாதத்து செஞ்ச பொம்பளை. ஆனா அவ செஞ்ச வேலை ஒரு மோசமான ஒரு வேலையை செஞ்சுட்டான். என்ன மோசமான வேலை? ஒரு பூனையை கட்டி போட்டு, பூனையை கட்டி போட்ட உடனே அந்த பூனைக்கு சாப்பாடு கொடுக்கவும் இல்லை, அவுத்துடவும் இல்லை. பூனை செத்து போய்த்து, பூனை செத்து போய்த்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொம்பளோட இபாதத்தை பார்த்து, தொழுகையை பார்த்து, நோன்பை பார்த்து, சதக்காவை பார்த்து சுவர்க்கவாதி என்று சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், நரகவாசி. ஒரு பூனைக்கு கொடுத்த ஒரு தொந்தரவு. யோசனை பண்ணி பாருங்க, பூனைக்கே நோவின பண்ணினத்தால நரகத்துக்கு போற ஆளாக இருந்தா ஒரு மனுஷனுக்கு நாம எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி நடக்கிறோம்? சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. ஒரு பொம்புல, கேவலம் கெட்ட பொம்புல, நடத்த சரியில்லாத பொம்புல, வாழ்க்கையிலே அமலே செய்யல, இந்த பொம்புல அப்படி ரோடால வார நேரம் ஒரு நாய் நாக்க தொங்க போட்டுக் கொண்டிருக்கு. இப்ப இந்த பொம்பளைக்கு விளக்கம் வருகிறது, இந்த நாய்க்கு தாகம் ஏற்பட்டுட்டு என்ன செய்யறாள் தெரியுமா? எந்த பொம்பளை எந்த உடுப்ப பாவத்துக்கு விரிச்சாலோ, எந்த முந்தானிய பாவத்துக்கு விரிச்சாலோ அந்த முந்தானியை எடுத்து கிணத்துக்குள்ள போட்டு அதை எடுத்து முறுக்கி நாயில வாயில வச்சால் தண்ணி, தண்ணியை பூட்டினாள், தாகத்தை தீர்த்தாள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பொம்பளோட நடைமுறையை பார்த்து இவள் நரகவாதி என்று சொல்லல, இவள் அந்த நாய்க்கு காட்டின கருணை, அந்த நாயுடைய தாகத்தை தீர்த்து வச்சதால சொர்க்கவாதி என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கவாதி. அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, உலகத்தில நாங்க வாழ்ற நேரம் யாரும் மனசையும் உடைச்சிடப்படாது, யாரை பத்தியும் அப்படி இப்படி பேசப்படாது.
பெருசா தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், தஹஜ்ஜுத் தொழுகிறோம், முன்சப்புக்கு வாரோம், ஆனா கல்பு சரியில்லை, கல்பு சரியில்லை. அல்லாஹ் விரும்புறல்ல, அவர் அல்லாஹ் விரும்புறல்ல, அவரை தஹஜ்ஜுத் அல்லாஹ் ஏற்றுக்கொள்றல்ல, அவரோட நோன்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்றல்ல, அவர் நரகவாதி, நரகவாதி. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு பொம்பளைய பத்தி சில பொம்பளைகள் வந்து முறையிடுவாங்க, யார ரசூலுல்லாஹ், எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொம்பளை இருக்கிற, இந்த பொம்பளை எப்படிப்பட்டவன் தான், தகூமு லைலஹா வ தசூமு நஹாரஹா. என்ன யா ரசூலுல்லாஹ், இரவெல்லாம் கியாமுல் லைல் தொழுவான், நின்று வணங்குற, பகலெல்லாம் நோம்பு, பசியோட பட்டினியோட தாகத்தோட நோம்பு பிடிச்சு கொண்டு இருப்பாங்க. ஆனா கைர அன்னஹா துதி ஜீரானஹா, யா ரசூலுல்லாஹ், அவரோட வாய் சரியில்லை, அவரோட கல்வி சரியில்லை. யார சொல்லலாம், எந்த நேரமும் மூட்டி வைக்கிற, எந்த நேரமும் சண்டை, குடும்பத்தை பிரிக்கிற, பக்கத்து வீட்டு பக்கத்துல நிம்மதியா வாழ விடுறதில்ல, எந்த நேரமும் ஏசி கொண்டும் திட்டிக் கொண்டும் சண்டை பிடிச்சு கொண்டும் தான் இருப்பார். ஆனா பெரிய கியாமுல்லைல் தொழுகிறதும் நோன்பு பிடிக்கிறதும் பெரிய ஆபிதாவான பொம்பளை யாரு சொல்லலாம். அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகவாதி, இவள் நரகவாதி. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எத்தனை பேருடைய மானத்தில் விளையாடி இருப்போம், எத்தனை பேரை சீரழிச்சிருப்போம், எத்தனை பேரை பேசியிருப்போம், எத்தனை பேருடைய புறத்தை பேசியிருப்போம், கோல் மூட்டிருப்போம், வாழ்க்கையை பிரிச்சிருப்போம், குடும்பத்தை சீரழிச்சிருப்போம். சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட பேய்த்து மன்னிப்பு கேட்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்கிறது, அல்லாஹ் மன்னிக்கிறது.